Hello friends, Namaste. Welcome to Hindi Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம day to day லைஃப்பில் யூஸ் பண்ணுற தமிழ் வாக்கியங்களை ஹிந்தியில் எப்படி பேசுறதுன்னு கற்றுக்க போகிறோம். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களோட ப்ராக்டிஸ்க்கு PDF தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா வீடியோவும் போல் இந்த வீடியோவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
3, 2, 1.
ஹிந்தியில் இந்த Lag அப்படிங்கிற வார்த்தையை நிறைய இடங்கள்ல நம்ம யூஸ் பண்ணுறோம். பொதுவாக இந்த வார்த்தையை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது ஆகும் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ஆகும் அப்படிங்கிறது எவ்வளோ நேரம் எடுக்கும், இந்த வேலையை முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாளாகும், இந்த வேலையை முடிக்க எவ்வளோ செலவாகும், இந்த மாதிரி இந்த ஆகும் அப்படிங்கிற சென்டென்சஸில் நம்ம யூஸ் பண்ணுற வேர்டு Lag அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஃபீலிங் சம்மந்தப்பட்டது, உணர்றது, எனக்கு தோணுது, நான் உணர்றது, இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம Lag அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். உதாரணமாக எனக்கு நல்லா இருக்கும்னு தோணுது, இல்லைன்னா எனக்கு பசிக்குது, எனக்கு தாகமாக இருக்குது, இந்த மாதிரி சொல்கிறதுக்கு நம்ம Lag அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். இந்த ரெண்டும் இல்லாமல் இன்னொரு இடத்துலையும் இந்த Lag அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். அது எங்கேன்னு கேட்டால், ஒரு பொருளை இன்னொரு பொருளின் மேல் பொருத்துறது, ஃபிக்ஸ் பண்ணுறது, இந்த இடங்கள்லையும் நம்ம Lag அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். ஹிந்தியில் இந்த மாதிரி வாக்கியங்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதை எப்படிங்கிறத கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஹிந்தியில் பேசுகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அங்கே போய் சேருவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துக்கு போய் சேர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்போம் இல்லையா? இதை எப்படி கேட்கறது அப்படின்னா, வஹான் பகுஞ்ச்னே மே கித்னா சமை லகேகா, வஹான் பகுஞ்ச்னே மே கித்னா சமை லகேகா அப்படின்னு கேட்கணும். வஹான் அப்படின்னா அங்கே, பகுஞ்ச்னே மே அப்படின்னா சேருவதற்கு அப்படின்னு அர்த்தம். கித்னா சமை அப்படின்னா எவ்வளவு நேரம், ஆகும் அப்படின்னா லகேகா. ஆக்சுவலாக இந்த லகேகா அப்படிங்கிறது ஒரு ஃபியூச்சர் டென்ஸ் வேர்டு. அங்கே சேர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறத வஹான் பகுஞ்ச்னே மே கித்னா சமை லகேகா அப்படின்னு கேட்கணும். வீட்டு பாடத்தை முடிக்க 10 நிமிடம் ஆகும். வீட்டு பாடத்தை முடிக்க 10 நிமிஷம் ஆகும் அப்படிங்கிறத ஹோம்ஒர்க் கதம் கர்னே மே 10 மினிட் லகேகா, ஹோம்ஒர்க் கதம் கர்னே மே 10 மினிட் லகேகா அப்படின்னு சொல்லணும். கதம் கர்னே மே அப்படின்னா முடிப்பதற்கு அப்படின்னு அர்த்தம். 10 மினிட் அப்படின்னா 10 நிமிடம். ஆகும் அப்படிங்கிறத லகேகா அப்படின்னு சொல்கிறோம். வீட்டு பாடத்தை முடிக்க 10 நிமிடம் ஆகும் அப்படிங்கிறத ஹோம்ஒர்க் கதம் கர்னே மே 10 மினிட் லகேகா அப்படின்னு சொல்லணும். இங்கே ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது. எப்பெல்லாம் நம்ம நேரத்தை குறிப்பிட்டு இப்படிப்பட்ட வாக்கியங்களை நம்ம பேசுகிறோமோ அப்போ வெர்போட நே சேர்த்து அதோட மே அப்படிங்கிறத சேர்க்கணும். இந்த வாக்கியத்தை நல்லா கவனிச்சிங்கன்னா புரியும். கதம் கர்னே மே, கர்னே மே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இதே மாதிரி நம்ம எந்த இடங்கள்லாம் 10 நிமிடம், வருஷம் இந்த மாதிரி காலங்களை குறிப்பிடும்போது வேர்போட நே சேர்த்து மே அப்படிங்கிறத சேர்க்கணும். சாப்பாடு சமைக்க அரை மணி நேரம் ஆகும். சாப்பாடு சமைக்க அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னா கானா பனானே மே ஆதா கண்டா லகேகா அப்படின்னு சொல்லணும். இங்கே ஆதா கண்டா அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுறதுனால பனானே மே அப்படின்னு சொல்லணும். பனானே அப்படின்னா சமைக்கிறது. ஆக்சுவலாக இது உருவாக்குறது அப்படிங்கிறது தான் மீனிங். இந்த வாக்கியம் மேக்சிமம் சமைக்கிறது அப்படிங்கிற இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. கானா பனானே மே அப்படின்னா சாப்பாடு சமைக்க அப்படின்னு அர்த்தம். ஆதா கண்டா அப்படின்னா அரை மணி நேரம். லகேகா அப்படின்னா ஆகும் அப்படின்னு அர்த்தம். சாப்பாடு சமைக்க அரை மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறத கானா பனானே மே ஆதா கண்டா லகேகா அப்படின்னு சொல்லணும். இந்த வேலையை செய்ய ஒரு நாள் ஆகும். இந்த வேலையை செய்ய ஒரு நாள் ஆகும் அப்படிங்கிறத ஏ காம் கர்னே மே ஏக் தின் லகேகா, ஏ காம் கர்னே மே ஏக் தின் லகேகா அப்படின்னு சொல்லணும். காம் அப்படின்னா வேலை, கர்னேமே அப்படின்னா செய்கிறது, ஏக் தின் ஒரு நாள், லகேகா ஆகும். இந்த வேலையை செய்ய ஒரு நாள் ஆகும் அப்படிங்கிறத ஏ காம் கர்னேமே ஏக் தின் லகேகா அப்படின்னு சொல்லணும். இந்த வேலையை முடிக்க 2 நாட்கள் ஆகும். இல்லைன்னா இந்த வேலையை முழுவதும் முடிக்க 2 நாட்கள் ஆகும் அப்படிங்கிறத ஏ காம் பூரா கர்னே மே தோ தின் லகேங்கே, ஏ காம் பூரா கர்னே மே தோ தின் லகேங்கே அப்படின்னு சொல்லணும். இங்கே 2 நாட்கள் அப்படின்னு நம்ம சொல்றதுனால லகேகா அப்படின்னு யூஸ் பண்ணாம பன்மைக்குரிய லகேங்கே அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்றோம். பூரா அப்படின்னா முழுவதும் அப்படின்னு அர்த்தம். ஏ காம் பூரா கர்னே மே அப்படின்னா இந்த வேலையை முழுசா முடிக்க அப்படின்னு அர்த்தம். தோ தின் லகேங்கே 2 நாட்கள் ஆகும். இந்த வேலையை முடிக்க 2 நாட்கள் ஆகும். ஏ காம் பூரா கர்னே மே தோ தின் லகேங்கே அப்படின்னு சொல்லணும்.
இந்த வீட்டை கட்ட 5 வருடம் ஆகும். இந்த வீட்டை கட்ட 5 வருடம் ஆகும் அப்படின்னா ஏ கர் பனானே மே 5 சால் லகேங்கே. ஏ கர் பனானே மே 5 சால் லகேங்கே அப்படின்னு சொல்லணும். ஏ கர் அப்படின்னா இந்த வீடு அப்படின்னு அர்த்தம். பனானே மே அப்படின்னா கட்ட இல்லைன்னா உருவாக்க அப்படின்னு அர்த்தம். கரெக்ட் வேர்டு வந்து உருவாக்க. இப்போ நம்ம சமைக்கிறது சொன்னோம்ல, சாப்பாடு சமைக்க அப்படிங்கும்போது கானா பனானே மே அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி தான் வீடு கட்ட அப்படிங்கிறத கர் பனானே மே அப்படின்னு சொல்கிறோம். 5 சால் லகேங்கே அப்படின்னா 5 வருடங்கள் ஆகும் அப்படின்னு அர்த்தம். இந்த 5 வருடம் அப்படிங்கிறது பன்மையாக இருக்கிறதுனால நம்ம லகேங்கே அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். லகேகா சொல்லக்கூடாது. லகேகா அப்படிங்கிறது ஆண்பால் ஒருமைக்கு யூஸ் பண்ணுறது, லகேங்கே அப்படின்னா பன்மைக்கு யூஸ் பண்ணுறது. ஓகேங்களா? இந்த வீட்டை கட்ட 5 வருடம் ஆகும் அப்படிங்கிறத எ கர் பனானே மே 5 சால் லகேங்கே அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரி ஆகும் அப்படிங்கிறதுக்கு இந்த லகேகா லகேங்கே அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கணும். பஸ் வருவதற்கு லேட் ஆகும், பஸ் வருவதற்கு தாமதமாகும் அப்படிங்கிறத பஸ் ஆனேமே தேர் லகேகி அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பஸ் அப்படிங்கிறது பெண்பாலாக இருக்கிறதுனால நம்ம லகேகா சொல்லக்கூடாது, லகேகி அப்படின்னு சொல்லணும். இது ட்ரெயினாக இருக்கலாம், எந்த வெஹிக்கிளாக இருக்கலாம், எல்லாமே பெண்பால். அதனால நம்ம யூஸ் பண்ணுறது லகேகி அப்படின்னு சொல்லணும். பஸ்ஸு வர்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்னா பஸ் ஆனேமே தேர் லகேகி அப்படின்னு சொல்லணும். தேர் அப்படின்னா தாமதம். ரயில் வருவதற்கு தாமதமாகும் எப்படி சொல்லலாம்? ரொம்ப சிம்பிள் தான். ரயில் வருவதற்கு தாமதமாகும், லேட் ஆகும் அப்படிங்கிறத ட்ரெயின் ஆனேமே தேர் லகேகி, அவ்வளோதான். ட்ரெயின் ஆனேமே தேர் லகேகி அப்படின்னு சொல்லணும். இதை நீங்கள் பெண்பாலுக்குரிய எதை வேணால் சொல்லிக்கலாம். ராணி வருவதற்கு லேட்டாகும் அப்படிங்கிறத ராணி ஆனேமே தேர் லகேகி அப்படியும் சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தோன்றும், ஃபீல் பண்ணுறது. எனக்கு இப்படி தோணுது, இது நல்லா இருக்கும் தோணுது, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல. இந்த தோன்றது, ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த லக் அப்படிங்கிறத எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். எனக்கு தாகம் எடுக்கும், எனக்கு தாகம் எடுக்கும் அப்படிங்கிறத முஜே பியாஸ் லகேகி, முஜே பியாஸ் லகேகி அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு அப்படின்னு அர்த்தம், பியாஸ் அப்படின்னா தாகம், எடுக்கும் அப்படிங்கிறத லகேகி அப்படின்னு சொல்கிறோம். பியாஸ் அப்படிங்கிறது ஒரு பெண்பால், தாகம் அப்படிங்கிறது ஒரு பெண்பால் அப்படிங்கிறதுனால நம்ம லகேகி அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். இங்கே ஏன் நம்ம லகேகி அப்படிங்கிறத இந்த லக் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது ஒன் ஆஃப் the feeling. தாகம் அப்படிங்கிறது ஒரு உணர்வு. இந்த உணர்வு சம்மந்தப்பட்டதுக்கு நம்ம லக் அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும்.
முஜே பியாஸ் லகேகி அப்படின்னா எனக்கு தாகம் எடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி எனக்கு பசி எடுக்கும், இல்லை நம்ம கட்டாயம் சாப்பாடு கொண்டு போயிடலாம் ஏன்னா எனக்கு பசி எடுக்கும், இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல. எனக்கு பசி எடுக்கும் அப்படிங்கிற வாக்கியத்தை ஹிந்தியில் முஜே பூக் லகேகி அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, பூக் அப்படின்னா பசிக்கிறது, லகேகி அப்படின்னா எடுக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த பூக்குங்கிற வார்த்தையும் ஒரு பெண்பாலாக இருக்கிறதுனால நம்ம லகேகி அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். எனக்கு பசி எடுக்கும், முஜே பூக் லகேகி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபிக்ஸிங். இந்த பொருத்தக்கூடிய இடங்கள்ல நம்ம எந்த மாதிரி லக்குங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம கற்றுக்கலாம். படம் சுவற்றில் பொருத்தப்பட்டிருக்கிறது. படம் சுவற்றின் மேல் பொருத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தஸ்வீர் தீவார் பர் Lag கை ஹே அப்படின்னு சொல்லணும். தஸ்வீர் அப்படின்னா படம், தீவார் பர் அப்படின்னா சுவற்றின் மீது அப்படின்னு அர்த்தம். Lag கை ஹே அப்படின்னா பொருத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். பள்ளியில் புதிய பலகை பொருத்தப்பட்டிருக்கிறது. ஆக்சுவலாக இங்கே பலகை அப்படிங்கிறது போர்டு. பள்ளியில் புதிய பலகை பொருத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத ஸ்கூல் மே நயா போர்டு Lag கயா ஹே அப்படின்னு சொல்லணும். நம்ம படம் சுவற்றில் பொருத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத Lag கை ஹே அப்படின்னு சொன்னோம். ஏன்னா படம் அப்படிங்கிறது ஒரு பெண்பால், இங்கே போர்டு அப்படிங்கிறது ஒரு ஆண்பால். அதனால நம்ம Lag கயா ஹே அப்படின்னு சொல்றோம். பள்ளியில் புதிய பலகை பொருத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத ஸ்கூல் மே நயா போர்டு Lag கயா ஹே அப்படின்னு சொல்லணும். கதவில் பூட்டு பொருத்தப்பட்டிருக்கிறது இல்லைன்னா கதவில் பூட்டு போடப்பட்டுள்ளது அப்படிங்கிறத தர்வாசே பர் தாலா Lag கயா ஹே அப்படின்னு சொல்லணும். தர்வாசே பர் அப்படின்னா கதவின் மீது அப்படின்னு அர்த்தம், கதவுல அப்படின்னு அர்த்தம். தாலா அப்படின்னா பூட்டு, Lag கயா ஹே அப்படின்னா பொருத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். தர்வாசே பர் தாலா Lag கயா ஹே அப்படின்னா கதவில் பூட்டு பொருத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஜன்னலில் வலை பொருத்தப்பட்டிருக்கிறது. ஜன்னலில் வலை பொருத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னா கிடுக்கி பர் ஜாலி Lag கை ஹே, கிடுக்கி பர் ஜாலி Lag கை ஹே அப்படின்னு சொல்லணும். இங்கே கிடுக்கி அப்படிங்கிற ஜன்னல் ஒரு பெண்பால், அதனால நம்ம Lag கை ஹே அப்படின்னு சொல்றோம். கிடுக்கி பர் ஜாலி Lag கை ஹே அப்படின்னா ஜன்னலில் வலை பொருத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் கற்றுக்கிட்ட மாதிரி இந்த Lag அப்படிங்கிற வார்த்தையை எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பழகுங்க. ஹிந்தியில் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியது இந்த வார்த்தை, அதனால இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த லக்குங்கிற வார்த்தையை நிறைய இடத்துல யூஸ் பண்ணுறாங்க, எதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியலை அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. இந்த 3 இடங்கள்லையும் இந்த லக்குங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். ஸோ தொடர்ந்து நம்மளோட வீடியோவை ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.